ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ என்னென்னா, 3 மூலிகை பொருள் வந்துட்டு முக்கியமானது. போகிறோம். 3 மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்ப நாள் வீடியோ போடலை, ஏன்னா எனக்கு சளி பிரச்சனைங்கிறதுனால பேச முடியல, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 3 மூலிகை பொருள் வந்து முக்கியமானது. ஒன்று வந்துட்டு எருக்கஞ்செடி, இன்னொன்று வந்துட்டு அம்மன் பச்சரிசி, மூணாவது முசு முசுக்கை. பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முசு முசுக்கை. அது வந்துட்டு முசு முசுக்கைங்கிறது வந்து கிராமத்தில் வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு ரோட்டோரத்தில் சும்மா எங்கே பார்த்தாலுமே கிடைக்கும். இதுக்கு வந்து விதை நம்ம போட்டோ இல்லை கன்று வச்சோ வளர்க்கணும்னு அவசியமே இல்லை, அதுவாக தானாக வளர்ந்துடும். ஆனால் இதை பார்க்குறப்ப இது நமக்கு தேவைப்படாது, அது முள் குத்துற மாதிரி இருக்கும் இந்த இலையெல்லாம், அது தேவையில்லாதுன்னு வெட்டி போட்டுருவோம். ஸோ நானுமே அப்படி தான் இருந்தேன், எல்லோரும் அப்படி தான். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு முசு முசுக்கைனா என்னன்னே தெரியாமல் இருக்கும். அதுதான் இது இது எதுக்கு பயன்படுதுன்னா, சளி தொல்லை, ஆஸ்துமா இருக்கிறவங்களாம் இது துவையெல்லாம் அரைச்சி சாப்பிட்லாம். இதோட கொஞ்சம் தூதுவளையும் சேர்த்து துவையல் அரைச்சா சளி தொல்லை நீங்கிடும். அப்புறம் வந்து இந்த முசு முசுக்கை வந்துட்டு இது வந்துட்டு நல்லா பெரிய கொடியாக வளர்கிற தாவரம் தான் இது. இது வந்து பற்று கம்பிகள் வந்து அதிகமாக இருக்கும். மேலே மேலே இன்னொரு தாவரத்தை பற்றி பற்றி வளரக்கூடியது. இது காய் வந்து க்ரீன் கலர்லேயும் பழம் வந்து ரெட் கலர்லேயும் இருக்கும். பழம் எல்லாமே யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். இது துவையல் அரைச்சி சாப்பிட்லாம், அப்படின்னா சூப் மாதிரி வச்சு சாப்பிட்லாம் முசு முசுக்கை. ஸோ இனிமேல் உங்கள் ஊரில் இந்த முசு முசுக்கை இருந்தால் விடாதீங்க, நல்லா பிடிச்சி வச்சிங்க. அதுவும் ஒரு மூலிகை உள்ளது தான், சரியா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எருக்கஞ்செடி. எருக்கஞ்செடிங்கிறது வந்துட்டு எருக்கங்கனாலே எருமை, எருமன் அந்த ரேஞ்சில் தான் நம்ம பார்ப்போம். அது வந்துட்டு ஒரு தோஷம், ஒரு ஆபத்தான விஷயம் அப்படி தான் பார்ப்போம் எருக்கஞ்செடி. வீட்டுக்கு எதுக்கெல்லாம் அந்த எருக்கஞ்செடி இருக்கக்கூடாது. இடுகாடு அந்த மாதிரி பெரிய பெரிய காடு அந்த மாதிரி இடத்துல தான் எருக்கஞ்செடி இருக்கும். அந்த பூவை கூட நம்ம சின்ன வயசுலலாம் பாஸா ஃபெயிலான்னு பார்ப்போம், டப்பு டப்புன்னு ஒடிச்சு பார்ப்போம். இப்படி சவுண்டு வந்ததுன்னா பாஸு, சவுண்டு வரலனா ஃபெயிலு. ஞாபகம் இருக்கும் எல்லாருக்கும், ஞாபகப்படுத்தி பாருங்கள். இந்த எருக்கஞ்செடி வந்துட்டு அந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூவோட பால் வந்து நம்ம கண்ணில் பட்டுச்சுன்னா கண்ணு தெரியாமல் போயிடும். அப்போ அது உண்மை தான், கண்ணு தெரியாமல் போயிடும். நம்ம கேர்ஃபுல்லாக எதுவாக இருந்தாலும் நம்ம கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கணும். அப்புறம் அது வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னா, வெட்டு காயம், சொறி சிரங்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அந்த பாலை போடணும், உடனே நல்லா போயிடும். அதுலேயும் சொறி சிரங்கெல்லாம் அந்த படை தேமை, அழகு தேமல்லாம் சொல்லுவாங்க, தேமல். அதுக்கு வந்து இந்த இலைய வந்து துவையல் மாதிரி நல்லா அரைச்சி மைய தேங்காய் எண்ணெயில் போட்டு கலந்து அதில் போட்டால் குணமடையும். அப்புறம் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, அந்த அதோட வேர் எடுத்து தண்டை எடுத்துகிட்டு வந்து வேரை காய வச்சு நல்லா வேர் எடுத்து குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து கையில் கட்டுவாங்க, எருக்கம் வேர் அப்படின்னு. அது கட்டுனா பேய் மற்ற தீய சக்தியெல்லாம் அண்டாமல் இருக்கும், குழந்த அழுவாமல் இருக்கும் அப்படிங்கிறது ஆதி காலத்துலேருந்தே பழக்கம். ஸோ எல்லாருக்கும் பண்ணுவாங்க, ஞாபகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தேர்டு ஒன் வந்து என்னென்னா, அம்மன் பச்சரிசி. இது வந்து அம்மன் பச்சரிசிங்கிறது வந்துட்டு இந்த செடியை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் அம்மன் பச்சரிசிங்கிறது தெரியாது பேர் யாருக்குமே. இதுதான் இந்த அம்மன் பச்சரிசி இலை. இது வந்து ஏன் அப்படி இருக்குன்னா, அதில் குண்டு குண்டாக முட்டு முட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம சாப்பிட்டா பச்சரிசியை சாப்பிட்ற ஃபீல் வரும். அதனால தான் அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இந்த இலை வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, முகத்தில் உள்ள வந்துட்டு கருமை நீக்கிறதுக்கு இந்த இலை ரொம்ப பயன்படுது. இதில் உள்ள பாலை வந்து எடுத்து இதில் புட்டால் பால் வரும் தண்டில். அந்த பாலை எடுத்து நம்ம பருக்கெல்லாம் இருக்குது தெரியுமா, அந்த பருக்களெல்லாம் விடணும். அப்புறம் அதில் விட்டால் பருக்கள் கீழே கொட்டிடும். ஆனால் நம்ம வந்து கையால் பருக்கெல்லாம் பிடுங்குவோம். பிடுங்குனோடனே அந்த இடம் வந்து கருப்பாக போய்டும், அந்த செல்கள் இறந்துரும். அந்த இடத்துலையும் இந்த பாலை தடவி விட்டோம்னா தொடர்ந்து ஒரு 10 நாள் தொடர்ந்து வந்தோம்னா அந்த கலர்லாம் மாறி அழகு தன்மை அடைகிறதுக்கு இந்த ஒரு இது வந்து இயற்கையாகவே ஒன்று தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு அது தெரியாது. அப்புறம் வந்து இனப்பெருக்கத்திற்கும் இது தேவைப்படும்ங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த மாதிரி ரோட்டோரத்தில் கிடைக்கிற மூலிகையெல்லாம் சும்மா களை தானே அப்படின்னு நினைக்காம அதில் என்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறது கண்டுபிடிச்சி சொல்கிறது தான் என்னோட நம்ம சேனலில் அந்த இது மட்டும்தான். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியாத மூலிகைகளை பற்றி நான் சொல்லுவேன், வீடியோ போடுவேன், ஷார்ட்ஸ் போடுவேன், எல்லாமே பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.